காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் வாழ்கிறதே அரரிரோ. நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. அரரிரோ நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. அப்புறம் 80 சாங்ஸ் வந்து பூவிலியோரம் ஓர் தெளி நீரும் நான் வடித்தால் மனம் தாங்காது. பொன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலும் நான் தருவேன் வலி தாளாது. 10 மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுக்க தாயும் நானே தவம் இருந்தேனே வாடுதம்மா பிள்ளையே வாட்டுவதோ என்னை நீ அம்மா அம்மா எந்த நாருயிரே நானும் நீயும் என்றும் ஓருயிரே திரு கண்ணின் மணியே ஓ தெய்வம் நீயே ஓ அம்மா. அப்புறம் 90 சாங்ஸில் வந்து நீயே நீயே நானே நீயே நெஞ்சில் வாழும் உயிர் தோழும் நீயே தந்தை நீயே தோழன் நீயே தாலாட்டிடும் உயிர் தோழியும் நீயே ஏப்ரல் மே வெயில் நீயே வான்மேகம் மஞ்சளும் நீயே I like you. September வானம் நீயே அக்டோபர் வான்மழை நீயே I thank you. உன்னை போல உலகில் யாரும் இல்லை. அப்புறம் வந்து பார்த்துக்க என் முதல் வரி நீ அம்மா, என் முடிவும் நீ அம்மா, அம்மா என் முதல் வரி நீ அம்மா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya.
ஆகாசத்தை
அப்புறம் என்னோட ஃபேவரட் சாங் ஒன்று இருக்குது. கண்கள் நீ, காற்றும் நீ, தூணில் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீ, வாசம் நீ, கடலைந்தாறு அதில் 500 சிறு ஏக்கங்கள் நீ பெண்ணே, பலர் முத்தத்தால் மனம். கண்கள் நீ, காற்றும் நீ, தூணில் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீ, வாசல் நீ. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே, பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணான கண்ணாலும் போதும், நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ. அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். உறவுகள் அனைவருக்கும். லைவ்ல வந்த.